ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பொதுவா நம்முடைய வாழ்வியல் முறையில ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையை, அதாவது பெண் பிள்ளையை தன்னுடைய தாயார் போல மதிப்பது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு. பொதுவாகவே பொம்பளை பிள்ளைய வந்து கொஞ்சுற போது எங்க அம்மா அப்படின்னு சொல்லி கொஞ்சுவாங்க. அது ஒரு பெண்ணுக்கும் அந்த பெண்ணை பெற்ற தகப்பனுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படி ஒரு உறவு, அழகான உறவு அப்படின்னு. என்ன பெத்த அம்மா அப்படின்னு ஒரு அப்பா பொண்ணை பார்த்து கூப்பிட்டா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறத ஒவ்வொரு பெண்களும் வாழ்க்கையில கண்டிப்பாக அனுபவிச்சுட்டு தான் இருந்தோம். அந்த அழகான அற்புதமான வார்த்தை நமக்கு மட்டும் இல்லை, தெய்வத்துக்கும் இருக்கு அப்படின்னா அது ரொம்ப ஆச்சரியப்படக்கூடியது தானே. ஆமா, இன்னைக்கு அப்படி ஒரு அழகான கோவிலுக்கு தான் நாம போய் இந்த நவராத்திரியினுடைய சிறப்புகளை பார்க்க இருக்கிறோம். திருநின்றவூர் அப்படிங்கிற திருத்தலத்துல தாயாருக்கு பேர் என்ன தெரியுமா? என்னை பெற்ற தாயார் அப்படின்னு பேரு. இந்த பேர் ஏன் வந்துச்சு தாயாருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க, இந்த கோவில்ல இருந்தே இந்த கோயிலினுடைய சிறப்பும் அம்பாளினுடைய அற்புதமான இந்த திருநாமத்திற்குண்டான பெருமையும் தெரிந்து கொள்ளலாம். நவராத்திரி காலத்துல மகாலட்சுமியினுடைய வழிபாடு அப்படிங்கிறது ஒரு சிறப்புக்குரிய வழிபாடு. அதுல மகாலட்சுமி பல திருத்தலங்கள்ல பல அற்புதமான திருநாமங்களோடு எழுந்தருளி அருள் புரிகிறாள். இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய திருத்தலம் திரு நின்றவூர் அப்படிங்கிற அழகான திருத்தலம். திரு அப்படின்னாலே மகாலட்சுமி, மகாலட்சுமி நின்ற ஊர். இந்த ஊரினுடைய பேரை கேட்கும் போதே நமக்கு தெரியுது மகாலட்சுமி இங்க இருந்தாங்க அப்படின்னு. எதற்காக மகாலட்சுமி தாயார் இங்க வந்தாங்க? இந்த ஆலயத்தினுடைய வரலாறும் அதுதான். ஒரு முறை நாராயணருக்கும் மகாலட்சுமிக்கும் ஒரு பேச்சு வாக்குவாதமாக மாறிடுச்சு. கொஞ்சம் மனஸ்தாபம் மகாலட்சுமிக்கு. உடனே வைகுந்தத்தை விட்டு மகாலட்சுமி புறப்பட்டுறார். புறப்பட்டு வருகிற போது பூலோகத்துல பாக்குறார், ஒரு இடத்துல அழகா நிறைய துளசி வனம் இருக்கு. துளசிய பார்த்ததும் நாராயணர் நினைவு வந்துருச்சு. அவரோட ஞாபகத்தோட இந்த துளசி வனத்துல வந்து மகாலட்சுமி நின்னுறார். திருவாகிய மகாலட்சுமி நின்றதுனால இந்த ஊருக்கு திரு நின்ற ஊர் அப்படிங்கிற அழகான திருப்பெயர் அமைந்தது. அந்த மகாலட்சுமியை சமாதானம் பண்றதுக்கு மகாலட்சுமியின் தந்தையாக விளங்கக்கூடிய சமுத்திரராஜன், ஏன்னா அவள் கடல்ல தான் அவதாரம் பண்றாள், அதனால சமுத்திரராஜன் வர்றார். சமுத்திரராஜன் கூட வருணதேவனும் வர்றாங்க. ரெண்டு பேரும் மகாலட்சுமியை தேடிட்டு வரும்போது இந்த திருத்தலத்துல மகாலட்சுமி இருக்கிறத பார்த்துட்டு மகாலட்சுமியை சமாதானம் பண்றாங்க. ஒரு அப்பா தன்னுடைய பொண்ணை பார்த்து நிறைய பேசினாலும் கடைசியில அவர் உருக்கமா ஒரு வார்த்தை சொல்லுவார், என்ன பெத்த அம்மாமா நீனு, நான் சொல்றத கேளு அப்படின்னு சொல்லுவார் இல்லையா? அதே மாதிரி சமுத்திரராஜன் இங்க இருக்கிற தாயாரை பார்த்து சொல்றார், என்னை பெற்ற தாய்மா நீனு, நீ என்னென்னைக்கும் மகாலட்சுமியாக வைகுந்தத்துல இருந்து அனுகிரகம் பண்ணணும், பெருமாளோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அவர் சொன்ன உடனே தாயார் சிரித்த முகத்தோடு தன் தந்தையார் சொன்னதை ஏற்றுக்கொள்கிறார். அதனால்தான் இந்த திருத்தலத்துல தாயாருக்கு பேர் என்ன தெரியுமா? என்னை பெற்ற தாயார் அப்படின்னு பேரு. அவள் என்னை பெற்றவள் அல்ல, நம்மை எல்லாரையும் பெற்றவள். இங்க என்னை பெற்ற தாயார் ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது அந்த நாம மனசுக்குள்ள எவ்வளவு இனிக்குது தெரியுமா? என்னை பெற்ற தாயார் எங்க அம்மா அப்படின்னு இந்த மகாலட்சுமிய அவ்வளவு உரிமையோட நாம வழிபாடு பண்றோம். அவங்க ரெண்டு பேருடைய வேண்டுகோளையும் ஏற்றுக்கொண்டு தாயார் மகிழ்ச்சியா இருக்கிற போது பெருமாளும் இங்க வந்துடுறார். பெருமாளை பார்த்து வருணதேவனும் சமுத்திரராஜனும் சொல்றாங்க, பெருமானே, இந்த உலக மக்கள் எல்லாருக்குமே நீங்க நிரந்தரமா இங்கேயே இருந்து காட்சி கொடுங்களேன், எல்லாருடைய குற்றங்களையும் களைந்து அவர்களுக்கு வேண்டும் என்ற அனுகிரகத்தை செய்யணும் அப்படின்னு வேண்டிக் கொண்ட காரணத்தினால பக்தர்களுக்கு இறங்கி இறைவன் இங்க நின்றதனால் பக்த வத்சல பெருமானாக காட்சி தர்றார். என்ன அழகு தெரியுமா? பெருமாள் அப்படி ஒரு அற்புதமா ஆனந்தமா சீதேவி பூதேவி சகிதராக காட்சி தருகிறார். பார்க்க பார்க்க அந்த காட்சியை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகா பெருமாள் இந்த திருத்தலத்துல இருக்கிறார்.
எம்பெருமான் நாராயணருடைய நூத்தி எட்டு திவ்ய தேசங்களிலே ஐம்பத்தி ஐந்தாவது திவ்ய தேசமாக விளங்குகிறது திருநின்றவூர் பக்தவச்சல பெருமாள் திருத்தலம். ஸ்ரீ என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி விரும்பி வாசம் செய்தபடியினால் இதற்கு ஸ்ரீனிவாச கஷேத்திரம் என்கின்ற பெயர் வரப்பட்டது. இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய பக்தவச்சல பெருமாள் சுமார் பத்து அடிக்கும் மேல் உயரமான திருக்கோலத்தில் நமக்கு காட்சியளிக்கின்றார். நின்ற கோலத்தில் பஞ்சாயுதம் ஏந்தி ஸ்ரீதேவி பூதேவி சகிதராக நமக்கு அருள் புரிகின்றார். தாயாருடைய சன்னதிக்கு வந்தால் பெயருக்கு ஏற்றார் போலேயே அம்பாளுக்கு என்னை பெற்ற தாயார் என்று ஒவ்வொருவரையும் உருக்கும் வண்ணமான ஒரு எழில் மிகுந்த கோலம். என்னுடைய தாயார் என்னை பார்த்தால் எத்தனை வாஞ்சையோடு எதிர்கொள்வாளோ அப்படி நம்மை எதிர்கொள்ளக்கூடிய அழகிய ரூபிணியாக இங்கே அம்பாள் எழுந்தருளி அருள் புரிகின்றாள். இந்த திருத்தலத்திற்கு திருமங்கை ஆழ்வார் வருகை தருகின்றார். அப்போது தாயாரும் பெருமாளும் ஏகாந்த நிலையில் இருப்பதைக் கண்டு அவர் அடுத்த திருத்தலத்திற்கு சென்று விடுகிறார். தன்னை வந்து பார்த்த பக்தன் தன்னை பாடாமலேயே சென்று விட்டானே என்று எண்ணிய என்னை பெற்ற தாயார் பெருமாளை பார்த்து நமக்கு ஒரு பாசுரம் பெற்றுக்கொண்டு வாருங்களேன் என்று சொல்லி அனுப்புகிறார். திருமல்லையில் இருக்கக்கூடிய ஆழ்வாரிடத்திலே சென்று இந்த பக்தவச்சல பெருமாள் தனக்கென ஒரு பாசுரத்தை பெற்று வருகிறார். பூண்டவத்தம் பிறர் கடைந்து தொண்டுபட்டு பொய்நூலை மெய் நூல் என்று மோதி மாண்டு அவத்தம் போகாதே வம்மின் எந்தை என் வணங்கப்படுவானை கணங்கள் ஏத்தும் நீண்டவத்தை கருமுகிலை எம்மான் தன்னை நின்றவூர் நித்திலத்தை தொத்தார் சோலை காண்டவத்தை கனலெறிவாய் பெய்வித்தானை கண்டது நான் கடல் மல்லை தலசயனத்தே என்ற முதல் பாசுரத்தை பெற்று கொண்டு வருகிறார். ஒரு பாசுரம் தானா, இன்னொரு பாசுரம் நம் மீது பாடமாட்டானா என தாயார் கேட்டபோது திருக்கண்ணமங்கையிலே இருக்கக்கூடிய ஆழ்வாருக்கு அங்கிருக்கின்ற பக்தவச்சல பெருமாளை பார்த்தவுடன் இந்த பக்தவச்சல பெருமாளின் நினைவும் வருகிறது. அங்கிருந்தபடியே இந்த பக்தவச்சல பெருமாளுக்கு இன்னொரு பாசுரமும் இயற்றுகிறார். ஏற்றினை இமயத்துள் எம் ஈசனை இம்மையை மறுமைக்கு மருந்தினை ஆற்றலை அண்டத்து அப்புறத்து உய்த்திடும் ஐயனை கையில் ஆழி ஒன்று ஏந்திய கூற்றினை குருமாமணி குன்றினை நின்ற ஊர் நின்ற நித்தில தொத்தினை காற்றினை புனலை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டுகொண்டேனே என்று ஆழ்வார் இரண்டு பாசுரங்களை இந்த திருத்தலத்திற்கு அருளியிருக்கிறார்.
பெருமாள் கோயில்ல நாம ஆதிசேஷனை நாராயணரோட பார்ப்போம், சக்கரத்தாழ்வார் சன்னதியில நரசிம்மரையும் நம்ம பார்ப்போம். ஆனா இந்த கோயில்ல ரொம்ப வித்தியாசமா ரெண்டு பேரையும் தனித்தனியா தான் நாம பார்க்கலாம். இங்க சக்கரத்தாழ்வார் மட்டும் தனியா தான் இருப்பார், ஆதிசேஷனும் இங்க தனியா தான் இருப்பார்.
ஆதிசேஷனுடைய சன்னதியில் புதன்கிழமை தோறும் நெய் விளக்கு ஏற்றி பால் பாயாசம் நெய்வேத்தியம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தார் ராகு கேது போன்ற சர்ப்பதோஷங்கள் விலகும் என்பது நீண்ட கால நம்பிக்கை. திருமண தடை உள்ளவர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபட திருமண தடை அகலும். இங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்திற்கு வருண புஷ்கரணி என்று பெயர். காணாமல் போன பொருட்களை கண்டுபிடிப்பதற்கும் காணாமல் போன நபர்களை தேடி கண்டுபிடிப்பதற்கும் அநியாயமாக சொத்தை அபகரித்து கொண்டவர்களிடம் இருந்து மீண்டும் அந்த சொத்தை திரும்ப பெறுவதற்கும் இழந்த பதவியை மீண்டும் பெறுவதற்கும் செய்கின்ற வேலையில் உயர் பதவி கிடைப்பதற்கும் வியாபாரத்தில் நஷ்டமடைந்தால் அந்த நஷ்டத்திலிருந்து மீண்டு லாபத்திற்கு வருவதற்கும் இங்கே வந்து இந்த பெருமாளையும் தாயாரையும் மனதார பிரார்த்தனை செய்தால் கைமேல் பலன் கிடைக்கும் என்பது அனுபவபூர்வமான உண்மை.
நாராயணரை எத்தனையோ திருத்தலங்கள்ல நாம வழிபாடு பண்றோம். அவருடைய திவ்ய தேசத்துல ஒன்றாக விளங்கக்கூடிய இந்த பக்தவத்சல பெருமாளுக்கு ஒரு தனிப்பெரும் சிறப்புண்டு. குற்றம் செய்யாதவங்க யார் இருக்கிறாங்க? யார் குற்றம் செய்தாலும் இந்த பெருமாள் முன்னாடி வந்து உள்ளன்போடு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு தான் செய்த குற்றத்தை மன்னித்து என்னை ஏற்றுக்கொள் அப்படின்னு பெருமாள்கிட்ட நாம விண்ணப்பம் பண்ணோம்னா அந்த குற்றங்களை அவர் எப்படி மாற்றுவாராம்? நல்ல குணமாக மாற்றுவாராம். அதனால்தான் பெருமாள் இங்க பக்த வத்சலனாக அருள் பாலிக்கின்றார். குபேரனுக்கு தன்னுடைய நிதிகளை இழந்து விட்டு எங்க போறது அப்படின்னு தெரியாம ஒரு கட்டத்துல வருத்தப்படும் போது இங்க வந்து தாயாரையும் பெருமாளையும் சேவிக்கிறார். பக்தவச்சலனான பெருமாள் என்ன பண்றார்? அவருடைய குற்றங்களை களைந்து மகாலட்சுமி தாயார அனுகிரகம் பண்ணுன்னு சொல்லி அந்த குபேரனுக்கு இழந்த நிதியை மீண்டும் பெறச் செய்த திருத்தலம் அப்படின்னா அது இந்த திருநின்ற ஊர் திருத்தலம் அப்படின்னே சொல்லலாம். நமக்கும் செல்வ நலன்கள் கிடைப்பதற்கும் நம்முடைய வாழ்க்கையில செய்த குற்றங்களை குணமாக மாற்றி இறைவன் அருள் புரிவதற்கும் இந்த திருத்தலத்துல வந்து வழிபாடு பண்ணினா எல்லா விதமான நலன்களையும் பக்தவச்சல பெருமாளும் என்னை பெற்ற தாயாரும் கண்டிப்பாக அருளுவார்கள்.
நாலாவது நாள் நாம மகாலட்சுமியை வழிபட ஆரம்பிக்கக்கூடிய முதல் நாள். அதனால இந்த நாள்ல மகாலட்சுமிக்கு என்ன மாதிரி கோலம் போடணும், என்ன மாதிரி நெய்வேத்தியம் பண்ணணும், எப்படியெல்லாம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற தகவலை இப்போ உங்களுக்கு சொல்றேன். நிறைய இதுல இருக்கிற பொருட்கள் கிடைக்கல அப்படின்னாலும் கவலைப்பட வேண்டாம். எளிமையா நமக்கு கிடைக்கக்கூடிய மலர்களை கொண்டு நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து மகிழலாம். நான்காம் நாளுக்கு உண்டான முறைகள்லாம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
நான்காவது நாள் அம்பிகைக்கு மகாலட்சுமி அப்படிங்கிற திருநாமமே அமைய பெற்றிருக்கிறது. அன்றைக்கு படிக்கட்டு வகையான கோலம் வந்து நம்ம போடலாம். மலர்கள்ல ஜாதி மல்லியும், இலையில கதிர் பச்சையும், நெய்வேத்தியத்துல கதம்ப சாதமும், சுண்டல்ல பட்டாணி சுண்டலும், பழத்துல கொய்யா பழமும், ராகத்துல பைரவி ராகமும், நிறத்துல கருநீலமும் பயன்படுத்தலாம்.
திருநின்றவூர் அப்படிங்கிற திருத்தலத்துல பக்தவச்சல பெருமாளோடு தாயார் என்னை பெற்ற தாயார் அப்படிங்கிற திருநாமத்தோடு எழுந்தருளி இருக்கிற இந்த கோயிலுக்கு ஏற்கனவே நிறைய பேர் போயிருப்பீங்க. போகாதவங்க ஒரு முறையேனும் போய் இந்த தாயாரையும் பெருமாளையும் வழிபட்டு பாருங்க. வாழ்க்கையில என்னை பெற்ற தாயார் அப்படிங்கிற பேரோடு இருக்கிற இந்த தாயார் நமக்கு அம்பாளாக நம்முடைய வாழ்க்கையில ஒரு தாய் போல கருணை காட்டுவதில் வல்லவர். இந்த நவராத்திரி காலத்துல நமக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இறைவனுடைய பெருமைகளையும் சிறப்புகளையும் சிந்தனை செய்யறதே நம்முடைய மனதிற்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கண்டிப்பா பெற்றுத்தரும். இன்னைக்கு இந்த பதிவை உங்களோட பகிர்ந்து கொண்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்முடைய Athma Gnana Maiyam யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கும் இந்த பதிவுகளை எல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளைய நலம் தரும் நவராத்திரி நிகழ்வில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.